இலங்கையை பூர்வீகமாக கொண்ட பேராசிரியர் ஒருவர் அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யார் இவர்? எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்? சுமித் குணசேகர என்கின்ற பேராசிரியர் தான் அமெரிக்காவினுடைய ஃபெரிசிஸ்டர் பல்கலைக்கழகத்துல பேராசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கிற நேரத்துல தான் அமெரிக்க சுங்க அதிகாரிகள் இவரை கைது செஞ்சிருக்கிறாங்க. மரண அச்சுறுத்தல், பாலியல் குற்றங்களுக்காக இவரை கைது செய்திருக்கிறோம் அப்படி என்று அதிகாரிகள் சொல்லி இருக்கிறாங்க. 1998ஆம் ஆண்டு கனடாவில் இருக்கிற நேரத்துல பாலியல் குற்றங்களுக்காக இவர் தண்டனை பெற்றிருக்கிறார். சிறுவர் ஒருவருடன் பாலியல் தொடர்புல இருந்ததையும் இவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். 2004ஆம் ஆண்டு ஒழுங்கீனமாக நடந்ததுக்காகவும் தண்டனை பெற்றிருக்கிறார். இதனையும் இவர் அமெரிக்க அதிகாரிகளிடம் ஒப்புக்கொண்டிருக்கிறார். கனடாவில் இருக்கிற நேரத்தில் இவர் செய்த குற்றங்களுக்காகத்தான் இப்ப அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த நாட்டு சட்டப்படி கனடாவில் குற்றம் புரிந்த ஒருவர் தண்டனை பெற்றிருந்தால் அமெரிக்காவில் இருக்க முடியாது. இப்படி இருக்கிற நேரத்துல மாணவர் விசாவில அமெரிக்காவுக்கு போய் இவர் பேராசிரியராக கடமையாற்றி இருக்கிறார். இப்படி பாலியல் குற்றம் புரிந்து தண்டனை பெற்ற ஒருவர் தங்களுடைய பல்கலைக்கழகத்துல பேராசிரியராக இருந்தது வேதனை அளிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த நிர்வாகம் சொல்லி இருக்கிறாங்க. இப்ப இந்த பேராசிரியர் அமெரிக்காவினுடைய காவல்துறையின் காவலில் இருக்கிறார். இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத காமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.